மதுரையில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளில் விளையாட்டு வீரர்களும் குடிநீர், உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாததால் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மற்ற துறைகளில் உள்ள அதிகாரிகளின் மீது பணியிடமாற்ற நடவடிக்கைகள் எடுக்கும் அமைச்சர் உதயநிதி தனது கட்டுப்பாட்டில் உள்ள துறையை கண்டுகொள்ளாதது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மதுரை எம்ஜிஆர் விளையாட்டுத் திடலில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த போட்டியின் போது விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான குடிநீர், உணவு உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லாததால் அவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். தற்போது வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள நிலையில் போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு குடிநீர் மற்றும் குளுக்கோஸின் தேவை அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் விளையாட்டு திடலில் ஒரே ஒரு குடிநீர் டேங்க் மட்டுமே உள்ளதால் அதில் உள்ள குடிநீரை கைகளாலும் கப்புகளில் அள்ளியும் குடிக்கக்கூடிய அவல நிலை காணப்படுகிறது. மேலும் விளையாட்டு வீரர்கள் குடிநீர் பாட்டில்களை விலைக்கு வாங்கி குடித்து வருகின்றனர். இதேபோல் உணவிற்கு எந்தவித ஏற்பாடும் செய்யாததால் சில வீரர்கள் வெளியில் இருந்து உணவுகளை பணம் கொடுத்து வாங்கி வந்து சாப்பிடக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் உதயநிதி ஸ்டாலின் மதுரை மற்றும் சிவகங்கையில் ஆய்வுக் கூட்டங்களை மேற்கொண்டு மற்ற துறைகளின் அதிகாரிகள் மீது பணியிட மாற்றம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் தனது துறையின் கீழ் செயல்படக்கூடிய முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளில் விளையாட்டு வீரர்களுக்கான எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாதது குறித்து கண்டு கொள்ளாதது ஏன் என பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்புகின்றனர்.
சாதாரண ஒரு அடிப்படை வசதி கூட செஞ்சு கொடுக்கல. சிஎம் பதக்கம் சொல்கிறாங்க, குடிக்கிற தண்ணிக்கு வந்து ஒரு டம்ளர் கிடையாது, அது சுகாதாரமாக இருக்கான்னு தெரியாது, உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 4-5 போட்டி நடக்குது, அந்த மாதிரி இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, குடிக்கிற தண்ணியை பார்த்தீங்கன்னா கையில் இப்படி வச்சு குடிக்கிறாங்க குழந்தைங்க. அங்கே விளையாட்டு வீரர்கள்லாம் பார்த்தம்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸ் கிடையாது, ஃபஸ்ட் எய்டு கிடையாது, ஒரு குளுக்கோஸ் கிடையாது, எந்த ஒரு அடிப்படை வசதியுமே கிடையாது. மெயினாக ஒரு 108 கூட அங்கே நிப்பாட்டலைன்ற போது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அமைச்சர் உதயநிதி வசம் உள்ள விளையாட்டுத் துறையில் மதுரை மாவட்டத்தில் எந்தவித அடிப்படை வசதிகளின்றி போட்டிகள் நடைபெறுவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உதயநிதி எம்ஜிஆர் விளையாட்டுத் திடலில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டிருந்தால் விளையாட்டு வீரர்களுக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படைகள் குறித்து தெரிந்திருக்கும் எனவும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.